பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொடரானது எம்மொழி வகையை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு தொடர்மொழி அப்படிங்கிறாங்க. பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தொடரானது எந்த மொழி வகையை சார்ந்தது அப்படின்னா வந்து ஒரு தொடர்மொழி அப்படிங்கிறாங்க. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. உரிச்சொற்றொடர் வந்து இதில் வந்து எது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நனி கடிது தான் வந்து இதுக்கான வந்து உரிச்சொற்றொடர். இந்த இலக்கண குறிப்பிலே வந்து உரிச்சொற்றொடர் எது அப்படின்னா வந்து நனி கடிது. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது அப்படிங்கிறாங்க. இதில் ஆள்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால இது வந்து செயற்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு நம்ம ஈஸியாக எழுதிடலாம். இதே குடியரசுத் தலைவரை அப்படின்னு வரலாம். அப்படின்னா உலகத்தமிழ் மாநாட்டினை குடியரசுத் தலைவர் தொடங்கி வைத்தார் அப்படின்னா செய்வினை மாதிரி வரும். ஸோ I வந்தால் செய்வினை, ஆள் வந்தால் செயற்பாட்டு வினைத்தொடர். நல்லா பார்த்துக்குங்க. சொற்களை இரண்டு முதல் டேஸ் உறுப்புகளாக பகுக்கலாம் அப்படின்னா வந்து ஆறு உறுப்புகளாக பகுக்கலாம். சொற்களை இரண்டு முதல் ஆறு உறுப்புகளாக பகுக்கலாம். ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது வந்து என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கான வரையறை தான் கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. முதற் பொருளாவது யாது அப்படின்னா வந்து நிலமும் பொழுதும் தான் வந்து முதற் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதற் திணைக்குள்ள பொருள்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை அதுக்குள்ளது சொல்கிறாங்க. அதில் வந்து முதல் பொருள் வந்து என்ன அப்படின்னா வந்து நிலமும் பொழுதும் தான் வந்து முதற் பொருள் அப்படிங்கிறாங்க. இலக்கணத்தில் பொருளாவது யாது அப்படின்னா வந்து ஒழுக்க முறை தான் வந்து இலக்கணத்தின் வந்து பொருள் அப்படிங்கிறாங்க. இலக்கணத்தில் பொருளாவது யாது அப்படின்னா வந்து ஒழுக்க முறை. தலைவன் இந்த சொல்லில் இந்த தலைவன் அந்த சொல்ல வந்து ஐகாரத்துக்கான மாத்திரை வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதே ஐகாரம் வந்து தனித்து இருந்தால் ரெண்டு மாத்திரை சொல்லுவாங்க. ஐகாரம் வந்து முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை, இடையிலையும் கடையிலையும் வந்தால் ஒரு மாத்திரை அப்படிம்பாங்க. ஸோ இதில் வந்து தலைவன் அப்படிங்கிறது வந்து இடையில வந்திருக்கு, அதனால வந்து இது வந்து ஒரு மாத்திரை. தலைவன் இந்த சொல்லில் ஐகாரம் வந்து ஒரு மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. மதில் போர் பற்றிய புறத்துணைக்குரிய புறப்பொருளை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. இது வந்து எயில் காத்தல், எயில் வளைத்தல் அதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து இதை சொல்கிறாங்க. நொச்சி திணையைன்னு உளிஞை திணைன்னு தான் இதுக்கு வரும். அதை தான் வந்து இன்டைரக்டாக சொல்கிறாங்க. எயில் காத்தல் வளைத்தல். மதில் போர் பற்றிய புறத்துணைகளுக்கு உரிய புறப்பொருளை தேர்வு செய்க அப்படின்னா எயில் காத்தல் வளைத்தல். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு வந்து விடுமுறை அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து இந்த கமா கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு முடிஞ்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலை, அதனால வந்து இது வந்து ஒரு கலவை வாக்கியம் அப்படிங்கிறாங்க. நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை எவ்வகை சொற்றொடரை சார்ந்தது அப்படின்னா இது வந்து ஒரு கலவை தொடர் அப்படிங்கிறாங்க.
கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும் அப்படிங்கன்னா உம் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால வந்து இது வந்து எண்ணுமை. இதே கங்கை சிந்து அப்படின்னா நமக்கு வந்து உம்மை தொகை தான் வரும். கால்நகம் சி கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். இல்லை கங்கையும் சிந்துவும் அப்படிங்கிறது வந்து எண்ணுமை. பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி இதெல்லாம் வந்துன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து வரும். கலித்தொகை வந்து ஒரு எட்டு தொகை நூல். இலக்கண குறிப்பு அறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறாங்க. வினைத்தொகை வந்து எல்லாமே வந்து வினைத்தொகையில் வரும். இதில் வந்து வினைத்தொகை வந்து அல்லாதது தான் வந்து நமக்கு வந்து பொருந்தாததுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஸ்டின் வந்து சம்டைம்ஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பொங்கு தாமரை, அலைகடல், அகல் முகில் இதெல்லாம் வந்து வினைத்தொகை. இதில் வினைத்தொகையில் அல்லாதது எது அப்படின்னா வந்து பூதர புயம் தான் வந்து அல்லாதது. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக அப்படிங்கிறாங்க. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு வராது. நான் வாங்கிய நூல் இது அன்று. ஒரே ஒரு நூலை குடு இது பண்ணுறதுனால தான் இது வந்து அன்று. இதே நூல்கள் அப்படின்னு வந்திருந்தா இது வந்து அல்லங்கிறது கரெக்டு. நான் வாங்கிய நூல் இது அன்று, அது வந்து கரெக்டு. இதுவே நூல்கள் அப்படின்னு வந்துச்சுன்னா இது வந்து அல்ல, அப்போதான் கரெக்டு. ஸோ வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஒருமைனா அன்று வரணும், பன்மை அப்படின்னா அல்ல வரணும். நமக்கான கேள்வி என்ன? நான் வாங்கிய நூல் இது அல்ல. அதுக்கு என்ன கரெக்டானது அப்படின்னா நான் வாங்கிய நூல் இது அன்று, அதான் வந்து கரெக்டு. நற்றிணை வந்து டேஸ் சிற்றலையும் டேஸ் பேரல் பேரெல்லையும் வந்து கொண்ட நூல் அப்படின்னாங்க. அதோட அடிவரையறை வந்து கொடுத்துருக்காங்க. அடிவரையறை வந்து ஒம்பது டு பன்னிரெண்டுனா நற்றிணை சொல்லுவோம். பதிமூணு டு முப்பத்தி ஒன்று வந்து அக நானூறு வந்து சொல்லுவோம். நாலு டு எட்டு வந்து குறுந்தொகையோட அடிவரைன்னு சொல்லுவோம். ஸோ வந்து எட்டு தொகை நூல்கள்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இதெல்லாமே வந்து எட்டு தொகை நூல்கள். அதுலேயும் வந்து எது வந்து அக சார்ந்தது, எது புறம் சார்ந்தது, எது அகப்புறம் சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு அதிகமான கேட்ட கேள்விகள் வந்து என்ன, அகப்புறம் சார்ந்த நூல்னா வந்து பரிபாடல் தான் வந்து கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுலேயே புறம் சம்பந்தமான நூல் அப்படின்னா புறநானூறும் பதிற்று பத்தும் வரும். இதே அகம் சம்பந்தமானது அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு இதெல்லாம் வந்து வரும். எட்டு தொகை அப்படின்னாவே கரெக்டாக பார்த்து வச்சுங்கன்னா எட்டு தொகை பத்து பாட்டுலையும் எட்டு தொகை தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. நமக்கான கேள்வி என்ன, நற்றிணை வந்து அடிவரையறை என்ன அப்படின்னா ஒம்பது டு பன்னிரெண்டு.
முதல் சமய காப்பியம் எது அப்படிங்கிறாங்க. முதல் சமய காப்பியம் அப்படின்னாவே வந்து மணிமேகலை தான் சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு சீர்திருத்த காப்பியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம்னா வந்து குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம் எல்லாம் சிலப்பதிகாரம். இதே மணிமேகலையும் சிலப்பதிகாரம் அப்படின்னா வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. வளையாபதிக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படிம்பாங்க. குண்டலகேசி வந்து ஒரு பௌத்த நூல். மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள்லேயே குண்டலகேசியும் மணிமேகலையும் தான் ஒரு பௌத்த காப்பியம் சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. குண்டலகேசியோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து நாதகுத்தனார். ஒரு கேள்வி பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து ஜிஎஸ்ஸா இந்த ஜி த ஜென்ரல் தமிழா அப்படிங்கல நீங்கள் ஜென்ரல் தமிழை வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுக்கு ஒரு நைன்டி எயிட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னீங்கனாவே நீங்கள் வந்து சேஃபாக சைடில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ தமிழை முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதோட கம்பேர் பண்ணையில் தமிழுக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். இந்த திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் சொல்றாங்க. தெள்ளு தமிழ் நடை சின்னஞ்சிறிய இரண்டு அடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து இயற்கை கவிஞர், தமிழ்நாட்டில் ரசூல் கம்சதோவ், புதுவை கவிஞர், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதோட ரீகால் பண்ணிக்கோங்க. வீரமாமுனிவர் வந்து பிறந்த நாடு எது அப்படின்னா வந்து இத்தாலி தான் வந்து வீரமாமுனிவர் பிறந்த நாடு. வீரமாமுனிவர் பிறந்த நாடுனா இத்தாலி. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து பூதஞ்சேந்தனார் தான் இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர். அம்மானை என்பது டேஸ் விளையாடும் விளையாட்டுன்னா பெண்கள் விளையாடும் விளையாட்டு தான் வந்து அம்மானை. முருகனால் வந்து சிறையில் அடைக்க சிறையிலிடப்பட்டவன் யார் அப்படின்னா வந்து நான்முகன். பிரம்மாவை தான் சொல்றாங்க. முருகனால் வந்து சிறையில் இடப்பட்டவன் யார் அப்படின்னா வந்து நான்முகன். திருக்குறள் டேஸ் நூல்களுள் வந்து ஒன்று அப்படின்னாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் வந்து திருக்குறள். குறிஞ்சி பாட்டு வந்து யார் எழுதுனது அப்படின்னா கபிலர் எழுதியிருப்பாங்க. இதே குறிஞ்சி திட்டுனா பாரதிதாசன், குறிஞ்சி மலர்னா பார்த்தசாரதி. அந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுங்க. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி திட்டு, குறிஞ்சி மலர். இதில் குறிஞ்சி பாட்டில் வந்து எத்தனை வகையான பூக்களோட பெயர்கள் இருக்குது அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இருக்குது. இதை எழுதுனது யார் அப்படின்னா இதன் ஆசிரியர் வந்து கபிலர். மூவருலா வந்து எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது அப்படின்னா வந்து சோழ மன்னர்களை பற்றி பாடப்பட்டதான் வந்து மூவருலா. இதை எழுதுனது இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து ஒட்டக்கூத்தர் தான் மூவருலா அப்படின்னு. இதே தக்கயாக பரணியம் வந்துன்னா ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருப்பாங்க. ஒட்டக்கூத்தர் வந்து கவி ராட்சசன் கூட சொல்லுவாங்க. மூவருலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டதுன்னா சோழர்களை பற்றி பாடப்பட்டது. அதை மூவருலாவை எழுதுனது யாரு அப்படின்னா வந்து ஒட்டக்கூத்தர். தக்கயாகப் பரணியும் எழுதுனது வந்து ஒட்டக்கூத்தர் தான். ஒட்டக்கூத்தரோட சிறப்பு பெயர் வந்து கவி ராட்சசன். அதை நோட் பண்ணிக்கோங்க. வல்லன் என்னும் பெயரால் அழைக்கப்பெறுபவர் யார் அப்படின்னா சூசை மாமுனிவர் தான் வந்து வல்லன் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க.
நூலில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள் வந்து கொண்டது அப்படின்னு சொன்னது வந்து சிறுபஞ்ச மூலம். நூலில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள் வந்து கொண்டது வந்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. காரியாசான் தான் வந்து சிறுபஞ்ச மூலத்தை வந்து எழுதியிருப்பாங்க. களிற்று யானை நடை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என மூன்று பகுதிகளை கொண்ட நூல் எது அப்படின்னா வந்து அகநானூறு தான் சொல்றாங்க. அகநானூறு வந்துன்னா அடிவரை நம்ம பார்த்துருக்கோம். அடிவரை வந்து பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரையும் இருக்கிறத அகநானூற்றின் அடிவரை. அகநானூற்று வந்து நெடுந்தொகை அப்படிங்கிற வந்து ஒரு அடை அடைமொழி பெயரும் வந்து இருக்கு. இதுல மூணு பிரிவுகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. களிற்று யானை நடை, மணி களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. இந்த கொஸ்டின் வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்துருக்கோம், பார்த்துங்க. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதை அமைந்த பாடலின் நூல் வந்து எது அப்படின்னா வந்து குறுந்தொகை அப்படிங்கிறாங்க. நிலத்திலும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் வந்து எது அப்படின்னா வந்து குறுந்தொகை அப்படிங்கிறாங்க. குறுந்தொகை அப்படின்னாவே முதல்ல தொகுக்கப்பட்ட தொகை நூல் எட்டு தொகையில வந்து குறுந்தொகை தான் வந்து சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் அப்படின்னா வந்து நற்றிணைன்னு சொல்லுவாங்க. அதே முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல், அந்த டிஃப்ரென்ஸை நல்லா புரிஞ்சுக்குங்க. முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் அப்படின்னா வந்து குறுந்தொகை தான் வந்து சொல்லுவாங்க. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என போற்றப்படுவது வந்து தேம்பாவணி. எப்பயுமே டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துங்க. ரட்சணிய யாத்ரீகத்துக்கும் தேம்பாவணிக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. ரெண்டுமே வந்து கிறிஸ்துவ சம்பந்தமான நூல். ஸோ வந்து என்ன, தேம்பாவணி எழுதுனது வந்து வீரமா முனிவர் வந்து எழுதியிருப்பாங்க. இதே ரட்சணிய யாத்ரீகத்தை வந்து ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை வந்து எழுதியிருப்பாங்க. அந்த டிஃப்ரென்ஸை நல்லா பார்த்துங்க. தேம்பாவணி என்ன சொல்றாங்க அப்படின்னா கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் தான் வந்து தேம்பாவணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே வந்து என்ன ரட்சணிய யாத்ரீகத்தை வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஹெச் ஏ கிருட்டிண பிள்ளை வந்து எழுதியிருப்பாங்க. எந்த நூலை தழுவினா பில்கிரிமிஸ் ப்ராக்ரஸ். ஏன்னா ரெண்டுமே கிறிஸ்துவ சம்பந்தமான நூல் அப்படிங்கல அதில் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் வந்து எப்பயுமே இருக்கணும்னு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நமக்கான கேள்வி என்ன, கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என போற்றப்படுவது வந்து தேம்பாவணி. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை வந்து சூசை அப்படிங்கிறாங்க. இவரோட கேள்விதான் வந்து இந்த இடத்துல இருக்கும் பாருங்க. வளன் எனும் பெயரால் அழைக்கப்பெறுபவர் யார் அப்படின்னா வந்து சூசைன்னு சொல்றோம்ல, அதே கேள்விதான் வந்து இங்கேயும் வச்சிருக்காங்க. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை வந்து யார் அப்படின்னா வந்து சூசை. ஸோ ஒருத்தவங்களை பற்றின கேள்விகள் வந்து ரெண்டு இடம் பெறுது. தமிழை பொறுத்தவரை ஈஸியாக மார்க் வாங்கலாம், பார்த்துங்க.
திருத்தொண்ட புராணம் என பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்தது வந்து எது அப்படின்னா வந்து சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகைன்னு அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம். அதான் இது. பெரிய புராணத்தை வந்து திருத்தொண்ட புராணம்னு சொல்லுவாங்க. இதை எழுதுனது யாருன்னா சேக்கிழார். இதை அறுபத்து மூவர் புராணம்னு கூட சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். எதை அடிப்படையாக வச்சுன்னா சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை, நம்பியாண்ட நம்பி எழுதிய திருத்தொண்ட திருவந்தாதி. அதனால எந்த நேரத்தில் கேட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா பெரிய புராணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தமிழை பொறுத்தவரை, நோட் பண்ணிக்கோங்க. திருத்தொண்ட புராணம் என்னும் பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்தது எது அப்படின்னா வந்து திருத்தொண்ட தொகை. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் வந்து எது அப்படின்னா வந்து நாலடியார் தான். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. இதை நாலடி நானூறு, வேளாண் வேதம் இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. குட்டி திருக்குறள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. குட்டி திருக்குறள் கூட நாலடியார் வந்து சொல்லுவாங்க. சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறது அப்படின்னா வந்து என்னன்னா இயேசுநாதரை தான் குறிக்குது அப்படிங்கிறாங்க. சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறதுன்னா வந்து இயேசுநாதர். சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னா வந்து நான்கு அப்படிங்கிறாங்க. சொல்லில் தோன்றும் குற்றங்கள் வந்து நான்கு. திருவிளையாடற் புராணத்தை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து பரஞ்சோதி முனிவர் தான் வந்து திருவிளையாடற் புராணத்தை வந்து எழுதியிருப்பாங்க. இவங்களோட காலம் வந்து என்ன அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு. ஒரு கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சிறுபஞ்ச மூலம் தான் நம்ம காரியாசான் சொன்னோம். சிறுபஞ்ச மூலத்தை பற்றி ரெண்டு கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சிறுபஞ்ச மூலம் எனும் நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. இதுக்கு முன்னாடி வந்து தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்களுடன் உடைய பாடல் எதுன்னு கேட்டிருந்தாங்க. பின்னாடியே ஆன்சரும் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னா கூட இந்த கொஸ்டினை வச்சு நீங்கள் அந்த ஆன்சர் எழுதிடலாம். ஸோ தமிழை பொறுத்தவரை மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கேள்வி தெரியலை அப்படின்னா அட்டனே பண்ணாதீங்க. எப்படியும் அந்த கேள்விக்கான இன்னொரு பதில் வந்து இன்னொரு கொஸ்டினில் இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு வந்து ரொம்ப தொடர்ச்சியாக சொல்கிறது. அந்த சிறுபஞ்ச மூலம் வந்து மேலே கொஸ்டினில் வந்து தொண்ணூற்றி ஏழு நூலில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கில் உள்ள நூல் எது அப்படின்னு கேள்வியாக சிறுபஞ்ச மூலம்னு வச்சுருந்தாங்க. அதே திருப்பி உல்டாவாக வச்சுருக்காங்க. சிறுபஞ்சம் என்ற நூலில் கடல் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள். இது மாதிரி ஈஸியாக மார்க் வாங்கிட்டு போகலாம். அவசரமாக வந்து மார்க்கை லூஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய வந்து பருவங்கள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்க, ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் வந்து இதில் எது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம ஆண்பால் பிள்ளை தருவம்னாவே சிற்றல் சிறுபறை சிறுதேர் தான் வந்து மொத்தமே பிள்ளை தமிழ்னா பத்து பருவங்கள் இருக்கும். பொதுவான பருவங்கள் ஏழு பருவங்கள் வரும். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. அதில் வந்து லாஸ்ட்டு மூணு தான் வந்து ஆண் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு மாறும். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வந்து சிற்றல் சிறுபறை சிறுதேர். இதே பெண்பால் பிள்ளை தமிழ்னா நீராடல், அம்மானை, ஊசல் வரும். நமக்கு இங்கே வந்து என்ன சிற்றில் சிறுபறை சிறுதேர்லேருந்து சிறுதேர் தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கான பருவம். நான் என்பது நான்காம் வேற்றுமை உருபு பெற்றால் வந்து என்னவா மாறும் அப்படின்னா கூ அப்படின்னு மாறும். ஐ, ஆல், கூ, இன், அது, கண். அதில் வந்து கூ தான் வந்து நான்காம் வேற்றுமைக்கான உருபு. ஸோ நான் கூட்டல் கூ எனக்கு அப்படின்னு மாறுது அப்படிங்கிறாங்க.
உவேசா பதிப்பித்த நூல்களில் வந்து பொருந்தாதது எது அப்படின்னா வந்து பிள்ளை தமிழ் தான் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது. உலா, கோவை, பரணி இதெல்லாம் இவர் பதிப்பித்த நூல்கள். பொரு பதிப்பித்த நூல்களில் வந்து பொருந்தாதது வந்து பிள்ளை தமிழ். சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து உவேசா அவர்களை தான் சொல்றாங்க. உவேசாவை நம்ம என்ன சொல்லுவோம்? தமிழ் தாத்தா அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அந்த சா தான் வந்து சாமிநாதன். சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் வந்து உவேசா. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்வி தான், அட்டன் பண்ணிடலாம். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் வந்து எது அப்படின்னா வந்து ஆனந்த விகடனில் தான் வந்திருக்கும். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் வந்து ஆனந்த விகடன். இதெல்லாம் வந்து ஓல்டு புக் கண்டென்ட்டு ஒரு பார்த்துங்க, கேட்குறாங்க. தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வந்து திருவிக்கா தான். தமிழகத்தில் காந்தியடிகளின் மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர் வந்து திருவிக்கா. திருவிக்காவை நம்ம என்ன சொல்லுவோம்? தமிழ் தென்றல் அப்படின்னு கூட சொல்லுவோம். திருவிக்காவின் வந்து செய்யுள் நூல்கள் வந்து எது அப்படின்னு நூல்களில் வந்து இதெல்லாம் அவரோட நூல்கள் தான் வரும். அதில் செய்யுள் நூல்கள் வந்து எது அப்படின்னா வந்து உரிமை வேட்டல், பொருளும் அருளும் தான் வந்து அவரோட செய்யுள் நூல்கள். உரிமை வேட்டல், பொருளும் அருளும். இந்த மாதிரி கேள்விகள் நம்ம வந்து மார்க் கொஞ்சம் விட்டுருவோம், நல்லா பார்த்துக்குங்க. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர்னா வந்து அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருந்தாங்க. அவரோட சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வந்து எதுன்னா ஆலாபனை தான் சொல்லுவாங்க. எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கேள்விகள் தான் பார்த்துங்க. வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது வந்து என்ன? செவாலியர் விருது தான் வந்து வாணிதாசன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருது. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் தரும் நூல்கள் வந்து எது எது அப்படின்னா வந்து பரிபாடல், குறுந்தொகை. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள் வந்து பரிபாடல், குறுந்தொகை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னா தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட இதுதான் வந்து சரியான விடை. இது கேள்வி கேட்பாங்க. ஈராஸ் பாதிரியார் தான் இது மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க, நல்லா பார்த்துங்க. தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட இதுதான் கரெக்டு. சரியான விடையை எழுதுக. நடு திராவிட மொழிகள். இந்த இடம் வந்து குரூப் ஃபோர்லேயே குரூப் டூலேயே மெயின்ஸுக்கு வந்து மொழிகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நடு திராவிட மொழிகள் ஃபுல்லாக வந்ததே வந்து கண்டென்ட் டிஸ்கிரிப்டிவ்ல ஃபுல்லாக தமிழை பற்றி தான் இந்த நடு திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் இதை பற்றின கேள்விகள் வந்து நிறைய இடம் பெற்றிருந்துச்சு மெயின்ஸ்லேயே. ஸோ மொழிகள் பற்றி நல்லா பார்த்துங்க. மேபி உங்களுக்கு இந்த மெயின்ஸ் வரையும் கூட சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்ல வரேன். நடு திராவிடம்னா என்ன இதெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துங்க. நடு திராவிட மொழி அதில் வந்து என்னென்னா வட திராவிட மொழிகளுக்கு வந்து மூணே மூணு தான் இருக்கும். மால்தோ, குரூக், பிராகு.
இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவும் தென் திராவிட மொழிகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதையும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது இல்லாத வர்றதை நடு திராவிட மொழிகள் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நடு திராவிட மொழிகள் யாவைனா கதபா, பெங்கோ, கோயா இதெல்லாம் வந்து நடு திராவிட மொழிகள். கதபா, பெங்கோ, கோயா இதெல்லாம் நடு திராவிட மொழிகள். கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படிங்கிறாங்க. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் எது அப்படின்னா வந்து மதுரை அப்படிங்கிறாங்க. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் வந்து மதுரை. ஈகை சிகரத்தின் உச் உச்சியில் நின்றவர் யார் அப்படின்னா வந்து காந்தியடிகள் தான் சொல்றாங்க. ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் வந்து காந்தியடிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.